நம்ம நாவுக்கரசர் புராணத்தில் எழுதுற பாருங்க, முன்பு என்னை அடைய தவம் முயன்றனன். அவர் ஏற்கனவே என்னை அடைவுக்கு தவத்தை செஞ்சு வச்சுட்டாருன்ட்டார். ஆனால் அதுக்கப்புறம் இறை வழுவியதால், எது கொஞ்சம் நழுவிட்டாராம். யாரு? முந்த பிறப்புல. அதனால இந்த பிறப்பை கொடுத்துருக்கிறார். இது கொஞ்சம் நழுவியதுக்கு 81 வயசு இந்த மண்ணுக்குள்ள வாழ்ந்தாரு. அதுல 60 வருஷம் சாமியை நினைக்காம வாழ்ந்துட்டார். கொஞ்சம் நழுவியது. நாமெல்லாம் கொஞ்சமா நழுவணும், கொஞ்சமா நழுவுறோம் இல்லையா? நாம எத்தனை வழுவி போயிருப்போம், நழுவி, அந்த கணக்கெல்லாம் நமக்கு தெரியாது. எனவே நினைவில் கொள்ளுங்க, நாம் வந்து ஈட்டுவது வேற வேற பேர் நீங்க வச்சுக்கலாம். ஆனால் அதனுடைய பெயர் என்று பதிவு பண்ணுகிற பொழுது பாவம் புண்ணியம் என்றுதான் பதிவு செய்யப்படும். இந்த